வணக்கம். ஓம் கங் கணபதியே நமக. ஓம் சிவசக்தியே நமக. இன்றைய பஞ்சாங்கம் வந்து பார்க்கலாம். அதாவது செப்டம்பர் மாதம் செவ்வாய்க்கிழமை 10/9/2024, குரோதி வருடம் ஆவணி மாதம் 25வது நாள். சூரிய உதயம் காலையில் 6:04 வந்து உதயமாகுது. திதி வந்து இன்று இரவு 7:10 வரைக்கும் சப்தமி திதி. அதற்கு பிறகு அஷ்டமி திதி வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. இன்று நட்சத்திரம் வந்து இன்று மாலை 5:15 வரைக்கும் அனுச நட்சத்திரம் இருக்குது. பின்பு கேட்டை நட்சத்திரம் வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. அமிர்தாதி யோகம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நாள் முழுவதுமே சித்த யோகம், நாம யோகம். இன்று இரவு 10 மணி வரை விஸ்கம்பம், அதற்கு பிறகு பிரீதி நாம யோகம் ஸ்டார்ட் ஆயிடுது. கரணம் இன்று காலை 6:48 வரைக்கும் கரசே கரணம். அதற்கு பிறகு இரவு 7:10 வரைக்கும் வனிசை கரணம். அதற்கு பிறகு பத்திரை கரணம் ஸ்டார்ட் ஆயிடுது. சந்திராஷ்டமம் இன்று மாலை 5:14 வரைக்கும் அஸ்வினி நட்சத்திரம். அதற்கு பிறகு பரணி நட்சத்திரத்துக்கு வந்து ஸ்டார்ட் ஆயிடுது. நல்ல நேரம் காலை 7:45 8:45 வரைக்கும் இருக்குது. மாலை 4:45 5:45 வரைக்கும் நல்ல நேரம் இருக்குது. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 11:45 வரைக்கும் இருக்குது. இரவு 7:30 8:30 வரைக்கும் கௌரி நல்ல நேரம் இருக்குது. ஓரை காலையில் 6 மணியிலிருந்து 7 மணி வரை செவ்வாய் ஓரை, 7 மணியிலிருந்து 8 மணி வரை சூரியன் ஓரை, 8 மணியிலிருந்து 9 மணி வரை சுக்கிரன் ஓரை, 9 மணியிலிருந்து 10 மணி வரை புதன் ஓரை, 10 மணியிலிருந்து 11 மணி வரை சந்திரன் ஓரை, 11 மணியிலிருந்து 12 மணி வரை சனி ஓரை, மதியம் 12 மணியிலிருந்து 1 மணி வரை குரு ஓரை, 1 மணியிலிருந்து 2 மணி வரை செவ்வாய் ஓரை, 2 மணியிலிருந்து 3 மணி வரை சூரியன் ஓரை, 3 மணியிலிருந்து 4 மணி வரை சுக்கிரன் ஓரை, 4 மணியிலிருந்து 5 மணி வரை புதன் ஓரை, சாயந்தரம் 5 மணியிலிருந்து 6 மணி வரை சந்திரன் ஓரை, 6 மணியிலிருந்து 7 மணி வரை இரவு சனி ஓரை, 7 மணியிலிருந்து 8 மணி வரை குரு ஓரை இருக்குது. ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரைக்கும் இருக்குது. குளிகை காலம் மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரைக்கும் இருக்குது. யமகண்டம் காலையில் 9 மணியிலிருந்து 10:30 வரைக்கும் இருக்குது. சூலம் வந்து பார்த்திங்கன்னா வடக்கு திசை. வடக்கு திசையில் நல்ல காரியங்களுக்காக போகிறதும் நமக்கு வந்து யாத்திரைகள் செய்கிறதுக்கும் நம்ம வந்து என்ன பரிகாரம் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கொஞ்சமாக பால் எடுத்து நீங்கள் வந்து அதை கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை குடிச்சிட்டு நீங்கள் போனீங்கன்னா உங்களோட காரியங்கள் வந்து தடங்கள் இல்லாமல் போகிற காரியங்கள் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு வந்து இருக்குது.
சந்திராஷ்டமக்காரவங்க வந்து பார்த்தீங்கன்னா பாலில் கொஞ்சமாக சர்க்கரை போட்டு நீங்களும் அதே மாதிரி கணபதி, குலதெய்வம், இஷ்ட தெய்வத்தை நினச்சி அந்த பாலை வந்து குடிச்சிட்டு போகிறது ரொம்ப நல்லது. அஸ்வினி நட்சத்திரத்துக்கு தான் நாள் முழுவதுமே சாயந்தரம் 5:14 வரைக்கும் நமக்கு வந்து அந்த சந்திராஷ்டமம் இருக்குது. அதுக்கப்புறம் சாயந்தரத்துக்கு அடுத்து தான் வந்து பரணி நட்சத்திரத்துக்கு ஸ்டார்ட் ஆயிடுது. அதனால் அஸ்வினி நட்சத்திரத்துக்காரவங்க கண்டிப்பாக பாலில் கொஞ்சம் சர்க்கரை போட்டு குலதெய்வம், இஷ்ட தெய்வம், கணபதியை வேண்டி நீங்கள் அந்த பாலை குடிச்சிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு நாள் முழுவதுமே சந்திராஷ்டமத்திலேருந்து நீங்கள் விடுபடலாம். எந்த ஒரு வீண் பிரச்சனைகளும் உங்களுக்கு தேடி வராது. இன்றைக்கி வந்து நம்ம எந்த கடவுள் வந்து வழிபாடு பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால நம்ம வந்து முருகன் வழிபாடு பண்ணலாம். அதற்கு பிறகு நமக்கு வந்து முனீஸ்வரர் வழிபாடு பண்ணலாம். துர்க்கையம்மன் வழிபாடும் நம்ம வந்து பண்ணுறது ரொம்ப நல்லது இன்றைய நாளில். ஏன்னா சப்தமி திதி அப்படிங்கும்போது துர்க்கையம்மனையும் நீங்கள் வந்து வழிபடுறது ரொம்ப நல்லது. ராத்திரி 7:10 வரைக்குமே நமக்கு வந்து சப்தமி திதி இருக்கிறதுனால நீங்கள் வந்து இந்த வழிபாடுகள் பண்ணலாம். முனீஸ்வரர் வழிபாடு பண்ணுறதும் இந்த செவ்வாய்க்கிழமை இந்த திதியில் ரொம்ப நல்லது நடக்கும். இன்றைக்கி என்னென்ன வேலைகள் நம்ம வந்து செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புது ஆடை ஆபரணங்களை வந்து இன்றைக்கி வந்து அணிஞ்சிக்கிறது நமக்கு வந்து நல்ல லாபத்தை கொடுக்கும். கல்வி கற்க, அந்த மாதிரி கல்வி ஏதாவது நம்ம போய் புதுசாக போய் சேர்வதற்கு, படிக்கிறதற்கு சேர்வதற்கான நல்ல நாளும் இருக்குது. விதை விதைப்பதற்கு நல்ல நாள். விவசாயிகளாக இருக்கட்டும், வீட்டில் நம்ம ஏதாவது ஒரு செடி போடணும் அப்படின்னு நினச்சிங்கனாலும் விதை விதைக்க வந்து இன்றைக்கி நல்ல நாளாக இருக்குது. அதே போல் நம்ம வந்து வீட்டு வேலைகளை பார்க்குறதுக்கு, மனைகள் வேலைகளை வந்து பார்க்குறதுக்கும் வந்து நல்ல நாளாக இருக்குது. ஏதாவது ஒரு இது வந்து நமக்கு தானியம் வாங்குறதுக்கும் இன்றைக்கி வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அது மட்டும் இல்லை, தடைப்பட்ட காரியத்தை திரும்ப செய்கிறதுக்கும் இந்த நாள் வந்து நமக்கு வந்து ரொம்ப நல்ல நாளாக இருக்குது. அனைவருக்குமே இந்த நாள் வந்து நல்ல நாளாக இருக்கட்டும்னு நானும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னோடய சேனல் வந்து பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.